வணக்கம். நான் Indira garden kitchen contest season 11ல participate பண்ணி எனக்கு Consolation prize கிடைச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது இயற்கைக்கு நாம செய்யறது வந்து எனக்கு திருப்பி அப்படியே நிறைய பலனடைஞ்சிருக்கேன். அதை வந்து நான் அவருக்கு அந்த என்னோட வீடியோ மூலியமா நான் அவருக்கு தெரியப்படுத்தினேன். எனக்கு அது ரொம்ப அதனால எனக்கு இந்த அவார்டு கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மாதிரி எல்லாரும் முயற்சி பண்ணினா கட்டாயம் அந்த போட்டியில கலந்துக்கிட்டு எல்லாரும் அவங்கவுங்களால முடிஞ்சது மாடித்தோட்டத்தை வந்து அந்த காம்படிஷன் நடக்கும்போது அதுல பார்ட்டிசிபேட் பண்ணி கட்டாயம் எல்லாரும் அதுல பங்கேற்றுக்கணுன்றது என்னோட அன்பான வேண்டுகோள்.
நீங்கள் இது மாதிரி ஒரு நல்ல நோக்கத்தில் பண்ணி இயற்கை நம்மளுடைய விவசாயம் காப்பாற்றுறது இது மாதிரிலாம் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மாடி தோட்டத்தில் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி இது மாதிரி ஒரு எல்லாரையும் ஊக்குவிக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம். உங்களுடைய நோக்கம் நல்லா இருக்கு.
கண்டிப்பாக ஃபியூச்சரில் வர சீசனில் கண்டிப்பாக எல்லாத்தையும் கலந்துக்கணும் சார். Thank you sir.
நன்றி நன்றி நன்றி.